வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பென்ஷனாக கிடைக்கும் ஐம்பது சதவீதம் ஊதியம், மத்திய அரசின் ஒருங்கிணைத்த ஓய்வூதியம் திட்டத்தில் யாரெல்லாம் சேரலாம் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நேற்று நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் யூபிஎஸ் எனும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பணி ஓய்வு பெறுவோருக்கு ஐம்பது சதவீதம் ஓய்வூதியம் பென்ஷனாக கிடைக்கும். இந்த திட்டத்தில் யாரெல்லாம் சேரலாம் என்பது பற்றிய முக்கிய தகவல்கள் வெளியாகி உள்ளன. தற்போது ரெண்டு வகையான பென்ஷன் நடைமுறையில் உள்ளது. ஒன்று புதிய ஓய்வூதிய திட்டம், இன்னொன்று பழைய ஓய்வூதிய திட்டம். இதில் பல மாநிலங்கள் மத்திய அரசு ஊழியர்கள் பழைய புதிய ஓய்வூதிய திட்டத்தில் உள்ளனர். ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் உள்ளிட்ட சில மாநிலங்களின் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்தகைய சூழலில்தான் பழைய ஓய்வூதிய திட்டம் புதிய ஓய்வூதிய திட்டத்துக்கு மாற்றாக மத்திய அரசு யூபிஎஸ் என்னும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர முடிவு செய்துள்ளது. இதற்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் டெல்லியில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த யூபிஎஸ் என்னும் ஒருங்கிணைந்த திட்டம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது. இந்த திட்டம் முதற்கட்டமாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு அமலாகிறது. முதற்கட்டமாக இருபத்தி மூணு லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் பயன்பெற உள்ளனர். இதன் மூலம் குறைந்தபட்ச ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம் மற்றும் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம் என்ற மூன்று அம்சங்கள் உறுதி செய்யப்படுகின்றன. அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இருபத்தைந்து ஆண்டு ஒருவர் பணியாற்றி ஓய்வு பெறும் பட்சத்தில் அவர் கடைசி பன்னெண்டு மாதம் வாங்கிய சம்பளத்தின் அடிப்படை ஊதியத்தின் சராசரியிலிருந்து ஐம்பது சதவீதம் என்பது ஓய்வூதியமாக வழங்கப்படும். அதேபோல் பத்தாண்டு வரை பணியாற்றி ஓய்வு பெறுவோருக்கு மாதம் குறைந்தபட்சமாக ரூபாய் பத்தாயிரம் ஓய்வூதியம் கிடைக்கும். மத்திய அரசு ஊழியர் பணியின் போது இறந்தால், அதாவது அடிப்படை சம்பளத்தில் அறுபது சதவீதம் வரை குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்பட உள்ளது. இந்த யூபிஎஸ் என்னும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது மத்திய அரசு ஊழியர்களுக்காக அமல்படுத்த உள்ளது. இத்தகைய சூழலில்தான் தற்போது மத்திய அரசு ஊழியர்கள் புதிய ஓய்வூதிய திட்டம் அல்லது தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் உள்ளனர். இவர்கள் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணையலாமா அல்லது புதிதாக மத்திய அரசு பணியில் சேருவோருக்கு மட்டும்தான் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் பலன் பெற முடியுமா என்ற கேள்வி பலருக்கும் எழுந்துள்ளது. அதற்கு விடை என்னவென்றால், தற்போது புதிய ஓய்வூதிய திட்டம் அல்லது தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்துள்ள மத்திய அரசு ஊழியர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்துக்கு மாறலாம். அதாவது இதற்கு முன்பு எப்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து ஊழியர்கள் புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றப்பட்டனரோ அதே போல் விருப்பம் உள்ளவர்கள் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்து அமலாக போகும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்துக்கு மாற்றிக்கொள்ளலாம். இதற்கான நடைமுறை என்பது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அடுத்த ஆண்டு அமலாவதற்கு முன்பு செயல்படுத்தப்பட்ட உள்ளதாக மத்திய அரசின் கேபினட் செயலாளர் டி வி சோமநாதன் தெரிவித்தார். அதேபோல் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்பது ரெண்டாயிரத்தி நாலு முதல் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட புதிய ஓய்வு திட்டத்தின் கீழ் பயன் பலன் பெற்று வருவோருக்கு பொருந்தும். அதாவது ரெண்டாயிரத்தி நாலு முதல் புதிய ஓய்வு திட்டத்தில் இணைந்து ஓய்வு பெற்றவர்கள் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
மார்ச் முப்பத்தி ஒன்று தேதி வரை ஓய்வு பெற உள்ளவர்களும் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்து அனைத்து பலன்களையும் பெற முடியும். இந்த வேளையில் ஓய்வூதியதாரர்கள் திரும்ப பெற்ற தொகையை கழித்து முந்தைய காலத்துக்கான அரியர்ஸ் தொகையையும் பெறுவார்கள் என கேபினெட் செயலாளர் டி வி சோமநாதன் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.